எங்களுடைய கலமதி கிராம மக்களே, நண்பர்களே, தோழர்களே, சகோதர சகோதரிகளே, தோழர் செல்வம் அவர்களே, இங்கே பெருந்தொகையிலே வந்திருக்கக்கூடிய மக்களே, உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய கட்சியின் சார்பாகவும் மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பாகவும் உங்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் இன்று எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பாக ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்கி இருக்கக்கூடிய தோழர் nuwan bopage அவர்களை ஆதரித்து அவருடைய குடை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு கேட்பதற்காக நாங்கள் இந்த இடத்திலே கூடியிருக்கின்றோம். இது இங்கு மாத்திரமல்ல, இலங்கையின் பல பகுதிகளிலே எங்கெங்கு உழைக்கின்ற மக்கள் இருக்கின்றார்களோ, எங்கெங்கு உழைக்கின்ற மக்கள் கஷ்டப்பட்ட நிலையிலே வாழுகிறார்களோ, அவர்கள் நாளாந்தம் பொருளாதார நெருக்கடிகளுக்குள்ளும் வாழ்க்கை நெருக்கடிகளுக்குள்ளும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் மத்தியில் சென்று இலங்கை பூராவிலும் வடக்கிலிருந்து தெற்கு வரை, கிழக்கிலிருந்து மேற்கு வரை, மலையகம் வரை சென்று மக்கள் போராட்ட முன்னணியைச் சேர்ந்த நாங்கள் தொடர் பிரசாரங்களிலே ஈடுபட்டு வருகின்றோம். இந்த பிரசாரங்களுடைய அடிப்படை என்னவென்றால், இந்த நாட்டிலே சாதாரண மக்கள், உழைக்கின்ற மக்கள் வாழ முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பொருளாதார நெருக்கடிகளால் நசுக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு கிலோ சீனியினுடைய விலை என்ன என்பது சாதாரண மக்களுக்கு தெரியும். பெரிய மாளிகையிலே வாழக்கூடியவர்களுக்கு, பெரிய உயர்ந்த இடங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கு சீனியின் விலை சிலவேளை தெரியாமல் இருக்கலாம். ஏனென்றால் அவர்கள் கடைக்கு செல்வதும் இல்லை, அல்லது சந்தைக்கு செல்வதும் இல்லை. அதற்கெல்லாம் வேலைக்காரரை வைத்திருப்பார்கள். ஆனால் எங்களுக்குத்தான் தெரியும், காலையிலிருந்து மாலை வரை உழைப்பிலே ஈடுபட்டு விட்டு அந்த உழைப்பிலே வரக்கூடிய அந்த சிறிய தொகை பணத்தை வைத்துக் கொண்டு கடை கடையாக ஏறி பொருட்களை வாங்குகின்ற பொழுது அன்றாட உணவு தேவைக்கான பொருட்களை வாங்க முடியாமல் திண்டாடுகின்றோம். ஒரு கிலோ வாங்கின இடத்தில் இன்றைக்கு அரை கிலோ கால் கிலோவாக மாறி கிராம் கணக்கிலே வந்துவிட்டது. ஒரு தேங்காய் இன்னவிலை என்று சொன்ன சூழல் மாறி இன்றைக்கு தேங்காய் கிலோவிலே வந்துவிட்டது. எல்லாம் கிலோவிலே வந்துவிட்டது. முன்பு கடைகளிலே போட்டிருப்பார்கள் ஒரு கிலோ இவ்வளவு விலை என்று சொல்லி. சிறிது காலத்துக்கு முன்னம் அரை கிலோ ஆக்கினார்கள், இப்பொழுது கால் கிலோவாக மாறிவிட்டது. இது என்னத்தை குறிக்கிறது? இந்த நாட்டின் பொருளாதார நெருக்கடி மேலும் மேலும் மோசமாகிக் கொண்டு வருவதையும், அந்த பொருளாதார நெருக்கடி உழைக்கின்ற மக்களை பாதித்து வருகின்ற நிலைமையைத்தான் நாங்கள் இன்றைக்கு காணுகின்றோம். நீங்கள் பத்திரிகைகளில் எடுத்து பார்த்தால் தெரியும், ரணில் விக்ரமசிங்க என்ன சொல்லிக் கொண்டு வருகிறார்? தான் தான் வந்து ஜனாதிபதியாக வந்து பொருளாதார நெருக்கடியை குறைத்து விட்டேன் அல்லது தீர்த்து விட்டேன் என்று சொல்லுகின்றார். எனவே என்னை திரும்பவும் ஜனாதிபதியாக்குங்கள், நான் இந்த நாட்டை ஒரு சொர்க்கபுரியாக மாற்றுவேன் என்று சொன்னார். இந்த ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரை இலங்கையிலே மிகப்பெரிய பொய்யன், இலங்கையிலே மிகப்பெரிய களவாணி, இலங்கையிலே மிகப்பெரிய கொள்ளைக்காரன் என்பதை நாங்கள் பகிரங்கமாக மக்கள் முன்னிலையில் சொல்ல விரும்புகின்றோம். நல்லாட்சி அரசாங்க காலத்தில் சிங்கப்பூரிலே இருந்த தன்னுடைய கூட்டாளியான அர்ஜுன மகேந்திரா என்பவரை கொண்டு வந்து மத்திய வங்கியிலே அவரை தலைவராக்கிவிட்டு கோடிக்கணக்கான ரூபாய்களை கொள்ளையிட்ட அதே ரணில் விக்ரமசிங்கா தான் இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தலிலே தன்னுடைய கட்சியினுடைய யானை சின்னத்திலே கேட்க முடியாமல் சுயேட்சையாக நின்று நீ போடு நீ போடு என்று வாக்கு பிச்சை கேட்டுக்கு நிற்கிற நிலைமையை நாங்கள் பார்க்கிறோம். எனவேதான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னுக்கு நிற்கக்கூடிய அந்த முக்கியமான தலைவர்கள் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, அது போதாதென்று ஒரு இளவரசரையும் கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள், மஹிந்த ராஜபக்ச அவருடைய மகன் நாமல் ராஜபக்ச. இவர்கள் இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்திலே இருந்தவர்கள், ஆளும் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்யாதவர்கள். அண்மையிலே பத்திரிகையிலே ஒரு பட்டியல் வந்தது, இலங்கையில் உள்ள 10 பணக்காரர்களை பற்றி வந்தது. அந்த 10 பணக்காரர்களிலே முதல் தர பணக்காரர் யார் என்றால் மஹிந்த ராஜபக்ஷ.
அதே போன்றுதான் அடுத்த ஒரு ஜனாதிபதி, அவரை எதிர்த்து ஜனாதிபதியாக வந்த சிறிசேனா, அவர் அடுத்த ஒரு பணக்காரனாக இருக்கின்றார். மக்களுடைய வளங்களை கொள்ளையடித்தவர்கள், இந்த நாட்டு வளங்களை கொள்ளையடித்தவர்கள், இவர்கள் தான் திரும்பவும் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிடுகிறார்கள் என்றால் இவர்கள் எதற்காக போட்டியிடுகிறார்கள்? இந்த நாட்டிலே வாழுகின்ற 2,25,00,000 மக்கள், தமிழ், சிங்கள, முஸ்லீம், மலையக மக்கள், இன்னும் சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்தவர்கள். இந்த நாட்டிலே என்ன வளம் இல்லை? நில வளம் இல்லையா? நீர் வளம் இல்லையா? மக்களுடைய உழைப்பு வளம் இல்லையா? அத்தனை வளம் இருந்தும் நீங்கள் கோடி கோடியாக வெளிநாடுகளிலே கடன் பெற்று அதில் பெரும்பகுதியை கொள்ளை அடித்து இலங்கையில் உள்ள வங்கிகளிலும் வெளிநாடுகளில் உள்ள வங்கிகளிலும் சேமித்து வைத்துக் கொண்டுதான் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தை நடத்துவதற்காக நீங்கள் மக்கள் வந்து மத்தியில் வந்து நாடகமாடுகின்றீர்கள். இன்றைக்கு ஒரு ரணில் விக்ரமசிங்காவுடைய கூட்டத்துக்கு போவதற்கு எவ்வாறு ஆட்களை சேகரிக்கிறார்கள்? எனக்கு முன் பேசிய தோழர் பிரதீபன் சொன்னார், சில இடத்துல 5000 ரூபாய் கொடுத்து கூட கூட்டிக் கொண்டு போகிறார்கள், 3000 ரூபாய் கொடுத்து கூட்டிக் கொண்டு போகிறார்கள். இதுவும் ஒரு அரசியல் பிழைப்பா என்று நாங்கள் காரி துப்ப வேண்டிய நிலைமையிலே இருக்கு. மக்கள் தங்களுடைய வாக்குரிமை என்பது எங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு இறைமை. இந்த வாக்குரிமையை பிரயோகிக்கின்ற பொழுது அதனால் வரக்கூடிய எதிர்கால விளைவுகளை நன்றாக சிந்தித்துத்தான் நாங்கள் வாக்களிக்க வேண்டும். இலங்கையிலே சர்வஜன வாக்குரிமை வந்து 90 வருடங்களை கடந்து விட்டது. அந்த வாக்குரிமையை பெற்று சென்றவர்கள் வளமாக வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்கிறார்கள். ஆனால் அதற்கு புள்ளடியிட்ட உழைக்கின்ற மக்கள் இன்றைக்கும் சாதாரண நிலையிலே வாழ முடியாமல் தான் இருக்கின்றார்கள். எனவேதான் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்த புள்ளடி முறையினாலேயோ அல்லது பாராளுமன்றத்தின் மூலமாகவோ அல்லது ஜனாதிபதி முறையின் மூலமாகவோ அதற்கு அடிப்படையாக அமைந்த அரசியலமைப்பு முறையாலேயோ இந்த நாட்டு உழைக்கும் மக்கள் ஒரு சுபிட்சமான வாழ்க்கையை பெற முடியாது. அது தமிழர்களாக இருக்கலாம், சிங்களவர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், மலையக மக்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் எல்லோருமே உழைக்கின்ற மக்கள் தான். கடலிலே மீன்பிடியிலே ஈடுபடக்கூடிய கடற்தொழிலாளர்கள், மீனவ மக்கள் இன்றைக்கு கடலிலே தொழில் செய்ய முடியாமல் இருக்கின்றார்கள். இந்திய மீன் பெரும் ரோலர் படகுகள் வந்து எங்களுடைய மீன் வளங்களை அள்ளி செல்லுகிறார். எனவே எங்களுடைய மீனவர்கள் ஒரு குறைந்த மீனைத்தான் பிடிக்க வேண்டி இருக்கின்றது. அந்த மீனை கரைக்கு கொண்டு வருகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை செலவை தாங்க முடியாத அளவுக்கு விற்க முடியாமலும் கஷ்டப்படுகிறார். அந்த மீனை நாங்கள் கிராமங்களுக்கு, நகரங்களுக்கு, மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகிற போது மீனுடைய விலை உயர்ந்து செல்லுகிறது. இதற்கு அடிப்படையாக அமைந்த முக்கிய காரணம் இந்திய ரோலர் படகுகள் வந்து எங்களுடைய மீன் வளத்தை அப்படியே அள்ளி செல்லுகின்றதுதான். கோடிக்கணக்கான ரூபாய் பெறுமதியான மீன்களை நாளாந்தம் கொள்ளையடித்து செல்லுகின்ற இந்திய மீன் முதலாளிகள் தான் எங்களுடைய விரோதிகளாக இருக்கிறார்கள், சாதாரண இந்திய மீனவர்கள் அல்ல. எனவே இந்த நிலைமைதான் எல்லா விடயங்களிலுமே இடம்பெற்று வருகிறது. இதைத்தான் ரணில் விக்ரமசிங்கா கூட்டம் கூட்டமாக வந்து என்ன சொல்லுகிறார்? நான் பொருளாதாரத்தை நிமித்தி விட்டார், பொருளாதாரத்தை செழிப்படை செய்து விட்டார்கள். தேநீர் கடை சென்று ஒரு பால் தேநீரை குடிப்பதற்கு 100 ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறது மக்கள். ஒரு கிலோ அரிசியை எவ்வளவு காசுக்கு நாங்கள் வருகிறோம்? ஆகவே பொருளாதார நெருக்கடி என்பது தீரவில்லை, மேலும் மேலும் மோசமடைந்து கொள்ளுகின்ற ஒரு நிலைமையைத்தான் நாங்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே ரணில் விக்ரமசிங்க ஏதோ புதிதாக வானத்திலிருந்து வந்த ஒருவர் அல்ல. இந்த நாட்டிலே மிக மோசமான அடக்குமுறை ஆட்சியை நடத்திய JR ஜெயவர்தனாவுடைய மருமகன், அவரிடமிருந்து அரசியல் கற்றுக்கொண்டவர், அவரிடமிருந்து மக்களை அடக்குவது எப்படி என்பதை கற்றுக்கொண்ட ஒரு மனிதன்தான் ரணில் விக்ரமசிங்காவே தவிர அவர் ஜனநாயகவாதியோ மக்கள் சார்பானவரோ அல்ல. அவர்கள் கொள்ளை கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள். கோட்டு சூட்டு போட்டு கொள்ளை அடிக்கின்ற கூட்டத்திலே வந்தவர் தான் ரணில் விக்ரமசிங்காவே தவிர உழைக்கின்ற மக்கள் மத்தியிலிருந்து வந்தவர் அல்ல. அதே போலத்தான் ராஜபக்ச குடும்பமாக இருந்தார். இதில் வேடிக்கை என்னவென்றால், எங்களுடைய தமிழ் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்று நாமம் சூற்றியவர்கள், பாராளுமன்றத்துக்கு சென்றவர்கள், இவர்களோடு சேர்ந்து நின்று கொண்டு அவர்கள் இடுகின்ற அந்த எச்சில் பணத்துக்காக பின்னாலும் முன்னாலும் சேவிக்கிறார்.
ரணில் விக்ரமசிங்காவோடு அணி சேர்ந்தவர்கள் எவ்வாறு கொள்ளையடித்தார்கள் என்பது இந்த நாட்டு மக்களுக்கே தெரியும். மஹிந்த ராஜபக்சே அரசாங்கத்திலே பங்கு பற்றியவர்கள் எவ்வாறு கொள்ளையடித்தார்கள் என்பது, எத்தனை பெட்ரோல் நிலையங்களை பெற்றார்கள், எத்தனை சாராய பார்களை பெற்றார்கள், குறுக்கு வழியிலே கோடி கோடியாக எவ்வாறு சம்பாதித்தார்கள். அந்த பணத்தை கொண்டு வந்துதான் இங்கே தேர்தலிலே மக்களை ஏமாற்றி மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து வாக்கு வாங்குகிறார்களே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை பேசி அவர்கள் ஒருபோதும் வாக்கு கேட்டது கிடையாது. இந்த ரணில் விக்ரமசிங்காவுடைய ஆட்சி காலம் JR 1977ஆம் ஆண்டிலிருந்து ஆண்டு வந்த ஆட்சிதான் இந்த நாட்டின் தமிழ் மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய போரோ அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டவர். யாழ்ப்பாண நூல் நிலையை எரித்தவர்கள் யார்? அதில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு பங்கில்லையா? 83 கலவரத்தை நடத்திய அந்த ரணில் விக்ரமசிங்காவுக்கு பங்கில்லையா? மலையக தோட்ட தொழிலாளர்களை தமிழர்கள் என்று அவர்களுடைய லயங்காமராங்களை எரித்ததிலே ரணில் விக்ரமசிங்காவுக்கு பங்கில்லையா? ஆகவே காலமெல்லாம் இன முரண்பாட்டை தமிழர் சிங்களவர் என்று ஒன்று சேர விடாமல் அவர்களை பிரித்து வைத்து ஆட்சி அதிகாரம் நடத்தினவர்கள் தான் இத்தகைய தலைவர்கள். ஆனால் நாங்கள் எப்பொழுதும் இன மொழி பிரதேச வேறுபாடுகளுக்கு அப்பால் உழைக்கின்ற மக்கள் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் மக்களை அணிதிரட்டி வந்திருக்கிறோம். உழைக்கின்ற மக்கள் வடக்கிலும் உழைக்கின்ற மக்கள் ஒரே விதமாகத்தான் உழைக்கிறார்கள், தெற்கிலும் உழைக்கிறார்கள் சிங்கள மக்கள். எனவே இந்த சிங்கள தமிழ் மக்களை, மலையக மக்களை, முஸ்லிம் மக்களை பிரித்து வைத்து அவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வருகிறார்களே தவிர சாதாரண மக்கள் இல்லை என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் இந்த சூழலில் தான் எங்களுடைய கட்சியும் முன்னிலை சோசலிச கட்சியும் சோசலிச மக்கள் மன்றம் என்ற இன்னொரு கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் எங்களுடைய கட்சிகள். இந்த மூன்று கட்சிகளும் வரலாற்று புகழ்மிக்க காலிமிக திடல் போராட்டத்தை நடத்திய அந்த அதிலே கலந்து கொண்ட இடதுசாரி ஜனநாயக முற்போக்கு புரட்சிகர சக்திகள் எல்லோரும் இணைந்துதான் இந்த ஆளும் வர்க்கத்தினுடைய கோதபாய ராஜபக்ச நாட்டை விட்டு ஓடினாலும் மஹிந்த ராஜபக்ச பதவியிலிருந்து விலகினாலும் ஆளுகின்ற வர்க்கத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இந்த நாட்டிலே இருந்து கொண்டுதான் வருகிறார்கள். ஒருவரொருவரை பாதுகாத்துக் கொண்டுதான் வருகிறார். எனவேதான் இதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். உழைக்கின்ற மக்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடிய, ஆட்சி அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய நிலைமைக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணியை உருவாக்கி இருக்கின்றோம். அதனுடைய சின்னம் குடை சின்னமாக இருக்கின்றது. எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை, உழைக்கும் மக்களுடைய ஒற்றுமையை நாங்கள் போராட்டத்தின் மூலமாக வாழ்ந்த ஒரு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள். போராட்டம் என்பது எங்களுக்கு பிறப்போடு சேர்ந்தது. உணவுக்காக போராடி வந்திருக்கிறோம், உரிமைகளுக்காக போராடி வந்திருக்கின்றோம், சமத்துவத்துக்காக போராடி வந்திருக்கிறோம், கல்விக்காக போராடி வந்திருக்கிறோம், இந்த மண்ணுக்காக போராடி வந்திருக்கிறோம். எங்களுடைய கட்சி இந்த கிராமத்திலே காலை எடுத்து வைத்த 40-45 ஆண்டுகளிலே பல போராட்டங்களின் மூலமாகத்தான் கலவதி மக்கள் இலங்கையிலே தலைநிமிர்ந்த மக்கள் என்பதை உலகத்துக்கு நாங்கள் காட்டியிருக்கின்றோம். எனவே இந்த மக்கள் சக்தி, போராட்ட சக்தி என்பதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். எனவே அத்தகைய போராட்ட சக்திகள் தென்னிலங்கையிலும் மலையகத்திலும் எல்லா இடங்களிலும் ஒன்று சேர்ந்துதான் நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணியை உருவாக்கி இருக்கின்றோம். எனவேதான் தோழர்களே, நண்பர்களே, நாங்கள் போராட்டத்தின் மூலமாக எதை எதை வென்றெடுத்தோம் என்பது எங்களுடைய மக்களுக்கு புதிதான விஷயம் அல்ல. எதிர்காலத்திலும் போராட்டங்களின் மூலமாகத்தான் உரிமைகளை வென்றெடுக்க முடியுமே தவிர தனியே இந்த புல்லடி போடுறதால மாத்திரம் வெற்றி பெற முடியாது. எனவே நாங்கள் ஒரு கிராமமாக, உழைக்கின்ற மக்களாக, ஐக்கியப்பட்ட மக்களாக, போராட்டத்தில் காலூன்றி நின்ற மக்களாக, அந்த இளைஞர்களை பெற்ற மக்களாக, பெண்களை பெற்ற மக்களாக, வீர வீராங்கனைகளை பெற்ற மக்களாக இந்த கிராம மக்கள் இருந்து வந்த அந்த வரலாற்றை நாங்கள் இந்த தேர்தலில் குடைச்சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய அந்த போராட்ட ஒருமைப்பாட்டை சிங்கள உழைக்கும் மக்களோடும் முஸ்லிம் மக்களோடும் மலையக மக்களோடும் சேர்ந்து அந்த பயணத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதற்கான பரப்புரையைத்தான் நாங்கள் இந்த கூட்டங்களின் மூலமாக முன்னெடுத்து வருகின்றோம். தோழர் nuwan bopage என்பவர் அவர் ஒரு சட்டத்தரணி, மிகப்பெரிய சட்டத்தரணி. ஆனால் அது அல்ல அவருடைய அடையாளம். மக்களோடு போராட்டத்தில் நின்றார் என்பதுதான் அவருக்கு உரிய அடையாளம். எங்கே மக்கள் அடக்குமுறைக்கு உட்பட்டிருக்கிறார்களோ அந்த மக்கள் மத்தியிலே அந்த சட்டத்தரணி நின்று கொண்டிருப்பார்.
எங்கே மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்காக நீதிமன்றத்துக்கு வெளியில் வீதியிலும் நின்று போராடுகின்ற அந்த குணாம்சத்தை கொண்டவர் தான் தோழர் nuwan bopage அவர். சுன்னாகத்திலே கழிவோயில் நீரை நொதோன் பவர் என்ற ஒரு கொம்பனி கொண்டு வந்து நிலத்தை துளைத்து அதுக்குள்ளே கழிவோயிலை விட்டு சுன்னாக ஏரியா முழுவதிலும் கிணறுகள் மாசடைந்த போது, அந்த கழிவு ஓயில் மிதந்த போது அதற்கெதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த நொதோன் பவர் என்ற அந்த கொம்பனியை மூடச் செய்வதற்கு காரணமாக இருந்தவர் தோழர் nuwan bopage அவர். எனவேதான் இந்த மக்கள் போராட்டத்தோடு அவர் தன்னை பிணைத்துக் கொண்ட ஒருவர் என்ற அடிப்படையில் மக்களுடைய பிரச்சனைகளை நன்கு உணர்ந்தவர் என்ற ரீதியிலும் ஏனைய தோழர்களோடும் மக்களோடும் சேர்ந்து போராடுகின்ற அந்த போர்க்குணம் மிக்கவர் என்ற ரீதியிலும் நாங்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய வாக்குகளை குடை சின்னத்துக்கு வழங்கி எங்களுடைய ஒருமைப்பாட்டை சிங்கள உழைக்கும் மக்களோடு எங்களுடைய ஒருமைப்பாட்டை முன்னிறுத்த வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை விடுத்து என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.